வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். லக்ஷ்மி அவர்கள் எழுதிய ஒரு காவேரியைப் போல, அத்தியாயம் முப்பத்தி ஆறு. புள்ளி விவரம் சேகரிக்கும் வேலை தற்காலிகமானது. எனவே ஒரே வாரத்தில் வேலை முடிந்ததும் அந்த நிறுவனத்தார் நாள் சம்பளத்தை கணக்கிட்டு கொடுத்து அனுப்பிவிட்டனர். மறுபடியும் காவேரி நல்ல வேலையை தேடும் மும்முரத்தில் கொளுத்தும் வெயிலில் பஸ்ஸிலும் ஆட்டோவிலும் அலைந்து கொண்டிருந்தாள். கையிருப்பு வேகமாக குறைந்து கொண்டு வந்தது. உடலும் மனமும் சோர்ந்து போயின. தென்னாப்பிரிக்காவிலிருந்து வரும் சுற்றுலா பயணிகள் யாரையாவது சந்திக்க நேர்ந்துவிட்டால், அதுவும் மிகவும் தெரிந்தவர்களை சந்திக்க நேர்ந்துவிட்டால், அவர்கள் ஊருக்கு திரும்பியதும் அவளை பற்றி பேச தயங்கவே மாட்டார்கள் என்ற அச்சம். காவேரியை பார்த்தேன். சென்னை சிந்தாதரிப்பேட்டையிலே ஒரு நெருக்கமான தெருவிலே குடை கூட இல்லாம வெயிலே நடந்து போயிட்டு இருந்தா. இப்போ நீ அவளை பார்த்தா அடையாளம் கூட கண்டுக்க முடியாது. துரும்பா இழைச்சி கருத்து போய் ஒரு பரதேசியை போல ரொம்பவே மாறி விட்டிருக்கா. ஆமாம், கை நிறைய சம்பளம் கிடைச்ச நர்ஸ் வேலையை விட்டுட்டு இவ எதுக்காக தாய் நாட்டிலே போய் இப்படி தெரு தெருவா அலையிறா? இதிலே என்னவோ சூட்சமம் இருக்கு. இப்படி ஒரு கதை நெருப்பாக பரவி போகும். தாமோதரன் அவைகளை பற்றி கேள்விப்பட்டால் நினைத்து நினைத்து கலங்கி போன காவேரி தெருவில் சற்று தூரத்திலே வெளிநாட்டவர்களது கும்பலை கண்டுவிட்டால் அவர்கள் சிங்கப்பூரிலிருந்து வருகிறார்களா, இலங்கை தமிழர்களா, மலேசியாவிலிருந்து வந்தவர்களா என்று ஆராயக்கூட நேரமின்றி தலை மீது புடவையை முக்காடாக இழுத்து போட்டுக்கொண்டு வேறு திசை பக்கம் வேகமாக நடக்கலுற்றாள். அன்றாடம் வெளிவந்த பத்திரிகைகளில் தேவை என்ற விளம்பரங்கள் பத்தி பத்தியாக வெளிவந்தன. அருகில் சென்று விசாரித்த போது இடமில்லை என்று சில இடங்களில் தெரிவித்தனர். இன்னும் சில இடங்களில் அவளுக்கு அந்த வேலையை ஏற்க தகுதிகள் இல்லை என்று கூசாது இடித்து சொல்லி அனுப்பிவிட்டனர். தாய்நாட்டில் படித்தவர்களுக்கு உழைக்க தயாராக இருக்கும் இள வயதினருக்கு வேலை கிடைப்பது இத்தனை ஒரு கடினமான காரியமா? படித்திருந்தும் பட்டங்கள் பெற்றிருந்தும் வேலை கிடைக்காத கொடுமையினால் பட்டினியையும் பசியையும் நீடித்து சகித்து கொள்ள இயலாத இளைஞர்கள் கூட்டம் வன்முறை செயல்களில் ஈடுபட்டு விடுகின்றன ஈடுபட்டு விடுகின்றனரோ? நல்லவர்களாக தன்மானமுள்ளவர்களாக வாழ நினைப்பவர்களை கொலை, கொள்ளை, திருட்டு போன்ற குற்றங்களில் இறங்க செய்வதற்கு வேலையில்லாத திண்டாட்டம் ஒரு முக்கிய காரணமோ? ஒழுக்கமுடையவர்களாக வாழ விரும்பும் பெண்களையும் வேலையில்லாத கொடுமை அசிங்கமான தொழிலில் ஈடுபடுத்தி அளவு அவலப்படுத்தி விடுகிறதோ?
அவள் வசித்த நாட்டில் வேலைக்காக அவள் இப்படி நாள் முழுவதும் நாய் போல வெயிலில் அடிபட்டு ஏளன வார்த்தைகளை விழுங்கிக் கொண்டு ஏமாற்றத்துடன் திரிய தேவையே இருந்திருக்காது. நர்ஸ் பயிற்சிக்கு படிக்காதவளாக இருந்தாலும், ஹைஸ்கூல் படிப்பை கூட முடிக்காதவளாக இருந்தாலும் ஏதாவது ஒரு தொழிற்சாலையில் வார கூலிக்கு நல்லதொரு வேலை கிடைத்து விடுமே. வாரம் முழுவதும் வேலை பார்த்துவிட்டு வெள்ளிக்கிழமை மாலை கிடைக்கும் சம்பளத்திலே வீட்டு செலவையும் சமாளித்து கொண்டு அழகாக உடுத்த விதவிதமான துணிகளை வாங்கி பீரோவில் அடுக்கிக் கொள்ளலாம். வார இறுதியில் கிடைக்கும் சனி ஞாயிறு என்ற இரண்டு ஓய்வு நாட்களை எத்தனை சுகமாக கழிக்கலாம். காரில் பல மைல்கள் பெட்ரோலை தண்ணீராக ஊற்றிக்கொண்டு டிரைவ் போய் வரலாம். கடற்கரையில் தோழிகளுடன் சமுத்திர ஸ்நானம் செய்து பிக்னிக் செய்யலாம். சனிக்கிழமை காலை ஒரு தமிழ் படமும் இரவு ஒரு ஆங்கில படமும் பார்க்கலாம். ஞாயிற்றுக்கிழமை வைத்தியநாதர் கோயிலுக்கு கூட்டு பிரார்த்தனையில் கலந்து கொண்டு உற்சாகமாக பாடிவிட்டு பொங்கலும் பாலும் பிரசாதமாக பெற்றுக்கொண்டு தோழிகளுடன் பேசி மகிழலாம். கடை தெருவில் கண்ணாடியில் வைத்திருக்கும் அலங்கார பொருள்களை இரவு சாப்பாட்டிற்கு பின் போய் விண்டோ ஷாப்பிங் செய்யலாம். இன்னும் எத்தனையோ வழியில் அந்த இரண்டு நாட்களையும் இனிமையாக கழிக்கலாம். ஆனால் தாய் நாட்டில் ஓய்வு நாட்கள் வருகின்றனவே என்று அவள் கவலைப்பட்டாள். ஹாஸ்டலில் உள்ள மற்ற பெண்கள் குளியலறையை அடைத்து கொண்டு லேசில் வெளிவராது அவளை காக்க வைத்தனர். சாப்பாட்டறையிலும் தோட்டத்திலும் கும்பலாக உட்கார்ந்து சலசலவென்று பேசினர். காது செவிடாக்கும்படி டிரான்சிஸ்டர்களை கத்தவிட்டனர். யாருடனும் நெருங்கி தோழ்மை கொள்ளாத காரணத்தாலும் வெளிநாட்டுக்காரி என்கிறதுனாலும் அவளை கண்டு மற்றவர்கள் ஒதுங்கி போயினர். தோழிகள் என்று அவளுக்கு யாருமே அங்கு ஏற்படவில்லை. அதன் பயன் தனிமை, மிக கொடுமையான தனிமை, வேலை இல்லை என்ற பயங்கர உணர்வு, கை காசு கரைந்து கொண்டு வருகிறது என்ற அச்சம். அன்று இரவு உறக்கமின்றி அவள் படுக்கையிலே கட்டை போல உடலை கிடத்தி கொண்டு கூரை முகட்டை பார்த்தபோதுதான் அந்த யோசனை அவளுக்கு தோன்றியது. சென்னை என்ன அவளது முப்பாட்டன் ஊரா? ஏன் தொடர்ந்து இங்கே தங்க வேண்டும்? தமிழ்நாட்டின் வேறு மாவட்டங்களை பார்க்க வேண்டாமா? மதுரை, கோயம்புத்தூர், சேலம் போன்ற முக்கிய நுக நகரங்களை சுற்றி பார்த்து வர அவள் ஏன் ஒரு சுற்றுலா பயணத்தை மேற்கொள்ளக்கூடாது? இந்த நகரங்களில் ஒரு சமயம் வேறு ஒரு நல்ல ஆசிரமம் கிடைத்துவிட்டால் அங்கேயே தங்கிக் கொள்ள முயற்சி செய்யலாமே. ஒரு சமயம் அங்கே ஏதாவது கம்பெனியில் ரிசப்ஷனிஸ்ட் வேலை கிடைத்தாலும் கிடைக்கலாமே. சென்னையிலேயே தங்கிக் கொண்டு ஹாஸ்டலுக்கு தண்டமாக செலவிடுவதை விட அவள் சுற்றுலா கிளம்புவதுதான் சரி. இதற்கிடையில் அவள் இன்னொரு காரியமும் செய்தாக வேண்டும். சுற்றுலாவுக்கு போன இடத்தில் ஒரு நல்ல வேலையோ அல்லது தங்கி வாழ ஒரு அமைதியான ஆசிர ஆசிரமமோ கிடைத்துவிட்டால் அங்கிருந்து அவள் தன் நர்ஸ் வேலையை பற்றி ஒரு முடிவு செய்து வேலை செய்த டிபார்ட்மெண்ட்டுக்கு ஒரு கடிதம் எழுத வேண்டியது அவசியம். அவள் எடுத்துக்கொண்ட லீவு நாட்கள் வேகமாக ஓடி கரைந்து கொண்டிருந்தன. மேலே தொடர்ந்து சம்பளமில்லாது இன்னும் ஆறு மாதம் லீவு தேவை என்று எழுதி போட்டால் ஒரு வருஷ காலத்திலேயே ஓரளவு தமிழ்நாட்டின் வாழ்க்கையும் போராட்டங்களும் பழகிவிடும். மனதுக்கு பிடித்த ஒரு ஆசிரமம் கிடைத்துவிட்டால் அவள் ஆப்பிரிக்காவுக்கு போக வேண்டிய அவசியம். அடுத்த நாள் காலை உணவிற்கு பின்னர் அவள் சந்திரசேகரை பார்க்க அலுவலக அறைக்கு சென்றாள். முன்பணமாக மூன்று மாதத்திற்கு ஒட்டுமொத்தமாக காசை வாங்கி வாங்கி கொண்டு விட்ட திருப்தியில் மனிதன் அவளை கண்டதும் மலர்ந்த முகத்துடன் வரவேற்றார். இன்னைக்கு எந்த கம்பெனிக்கு வேலை தேடி போறாப்புல? அரு அறியும் ஆவலில் கேட்டார். சென்னையிலேயே தங்கி ரொம்பவும் அலுத்து போய்விட்டது. அதனாலே தமிழ்நாட்டை சுற்றி பார்க்க ஆவலாக இருக்கு. அது சம்பந்தமாக சில டிராவல் ஏஜென்ட்டுகளை சந்தித்து விசாரித்து விட்டு வர நினைக்கிறேன். சந்திரசேகர் சற்றென்று முகம் சுருங்கி போனார். தொண்டையை கனைத்து கொண்டார். இரண்டு வாரம் அல்லது மூன்று வாரம் வெளியே சுற்றுலாவுக்கு போக நேரிடும். அதுவரையில் என் பெட்டி முதலியவற்றை கவனமாக பார்த்து கொள்ளுங்கள் என்று சொல்லத்தானே வந்தீங்க? மெல்ல கேட்டார். இல்லை சார், வெளியே நான் கிளம்பினால் திரும்பி சென்னைக்கு வரும் யோசனை இல்லை. அப்படியே சேலம், கோயம்புத்தூர் போன்ற ஏதாவது ஒரு பெரிய டவுனில் தங்கி வேலை தேடிக்கொள்ள பிரியப்படுகிறேன். அதனால் ஹாஸ்டலுக்கு சேர வேண்டியதை கட்டிவிட்டு மீதியை திரும்ப வாங்கி கொண்டு நாளை மறுநாள் புறப்படலாம் என்று யோசிக்கிறேன். சந்திரசேகரின் முகம் கடுமையாகியது. ஆனாலும் வழக்கமாக பற்கள் தெரியும் மெல்லிய சிரிப்பை உதிர்த்தார். டிராவல் ஏஜென்ட்டுகளை சந்தித்து பயணத்திற்கு வேண்டியதெல்லாம் முடித்துக்கொண்டு பின்னர் வாருங்கள், கணக்கை தீர்த்து கொள்ளலாம் என்றார் அதட்டும் குரலில். ஆமாம், இந்த மனிதருக்கு ஏன் திடீரென்று கோபம் வருகிறது? அப்படியென தவறான சங்கதியை சொல்லிவிட்டோம் என்று எண்ணியபடி வெளியே புறப்பட்டாள். பத்திரிகையில் அவள் படித்த விளம்பரத்தை கண்டு அண்ணா சாலையில் இருந்ததொரு டிராவல் ஏஜென்சியை அணுகினாள். தென்னாட்டு சுற்றுப்பயணமா? பஸ்ஸில் போய் சரிப்பட்டு வராது. அமைதியா இடங்களை பார்க்க வேணுமென்றால் நாலைந்து பேர் அடங்கிய கூட்டத்தோடு போவதுதான் நல்லது. இன்னும் இரண்டு தினங்களில் அவர் ஒரு அம்பாசிடர் டூரிஸ்ட் டாக்ஸிக்கு ஏற்பாடு செய்து அதில் நான்கு பெண்களை ஸ்ரேஷ்டாதிடத்திற்கு அனுப்ப போகிறார். அவளுக்கு மறுப்பு இல்லை என்றால் ஐந்தாவதாக அவள் கலந்து கொள்ளலாமே. ஒரு கணம் காவேரி கவலையுடன் மௌனமாக அந்த அலுவலரை வெறித்தாள். ஆப்பிரிக்காவிலிருந்து வருகிற பயணிகள் இப்படி தான் நான்கு ஐந்தாக பிரிந்து ஒரு டூரிஸ்ட் டாக்ஸி வைத்துக்கொண்டு ஊர்களையும் கோயில்களையும் சுற்றி பார்க்க கிளம்புவது வழக்கம். அவளது நாட்டிலிருந்து, அதுவும் டர்பனிலிருந்து வந்திருக்கும் கும்பல் ஏதாவது ஒன்றில் அவள் மாட்டிக்கொண்டு விட்டால்? எல்லோரும் நல்லா படித்தவங்க, உத்தியோகம் பார்க்கிற பெண்கள். மூணு பேர் பம்பாயை சேர்ந்தவங்க, ஒரு அம்மா டெல்லியிலிருந்து வராங்க. எல்லோரும் தமிழ் பெண்கள். நான் அமர்த்த போகும் டாக்ஸிக்காரர் ரொம்ப நல்ல மனிதர். நல்ல காராக பார்த்து நல்ல டிரைவராக பார்த்து அனுப்புவார். அனுபவமிக்க டிரைவருக்கு உங்களைய உங்களை எல்லாம் எங்கே கொண்டு போய் தங்க வைக்கிறது, எந்தெந்த இடங்களை பார்க்க உதவுவது என்று தெரியும். அதை நம்பி நீங்க பயப்படாம கிளம்பலாம். அவளுக்கு தெரிந்தவர்கள், அவள் ஊர் பெண்கள் யாரும் இல்லை என்ற செய்தி அவளுக்கு நிறைய தெம்பை கொடுத்தது. ஒரு சின்ன கூட்டத்தில் ஊரை சுற்றி பார்ப்பது எளிது. பஸ் கொண்ட மட்டும் உள்ள ஒரு பெரிய கோஷ்டியுடன் கிளம்பினால் ஊர்களை நிதானமாக பார்க்க இயலாது போய்விடலாம். பலவும் எண்ணி அவர் கொடுத்த விளம்பரத்தாள்களை நின்று நிதானமாக படித்தாள். அந்த சு சுற்றுப்பயணத்தில் அவர்கள் எந்தெந்த ஊர்களுக்கு போகப் போகிறார்கள், எத்தனை நாள் பிடிக்கும், என்ன செலவாகும் என்று அவர் விரிவாக அவளுக்கு எடுத்துரைத்த போது கொஞ்சம் பயந்து விட்டாள். அவள் கணக்குக்கு குறைந்தது இரண்டாயிரம் ரூபாய் பயணத்திற்கு கட்ட வேண்டி வரும். மற்றபடி சாப்பாடு இதர செலவுகளை அவரவர் ஏற்க நேரும் என்றார் அந்த மனிதர். அவளிடம் எஞ்சி இருந்தது இரண்டாயிரம் ரூபாய்தான். பயணத்திற்கு சம்மதப்பட்டால் டாக்ஸிக்கு உண்டான இரண்டாயிரத்தை முதலில் கட்டிவிட வேண்டும். ஒரு சமயம் பயண செலவு குறைவாக இருந்தால் மீதியை திருப்பி தந்து விடுவார்கள். கொஞ்சம் கூடுதலாக இருந்தால் தந்துவிட வேண்டும். புன்முறுவலித்தார். இனி யோசித்து கொண்டு தண்ட செலவு செய்த வண்ணம் சென்னையிலேயே தங்கியிருப்பதில் பயன். பையில் இருந்த பணத்தை எண்ணி அவரது மேஜை மேல் வைத்துவிட்டு ரசீதை பெற்றுக்கொண்டாள். புதன்கிழமை காலை பத்து மணிக்கு அவள் மற்றவர்களை அந்த அலுவலகத்தின் முன் சந்திக்க வேண்டும் என்பது ஏற்பாடு. சென்னையை விட்டு வெளிப்பக்கம் போய் வந்தாலே தலையை இறுக்கமாக அமுக்கும் உணர்ச்சிகளின் அழுத்தம் சற்று குறையும் போன்றதொரு பிரமையில் அவள் சிறிது உற்சாகத்துடன் ஹாஸ்டலுக்கு திரும்பி வந்தாள். பகல் உணவுக்கு பின் உடனடியாக அவள் சந்திரசேகரை பார்க்க இயலவில்லை. அன்று மாலை அவர் தமது காரியமாக எங்கேயோ வெளியே போயிருந்தார். அதனால் மறுநாள் காலை வரை அவரை சந்தித்து பேச காத்திருக்க நேர்ந்தது. காஃபி பலகாரத்திற்கு பின்னர் அலுவலக அறைக்குள் நுழைந்தாள். எஸ், என்னாச்சு? போலியான புன்முறுவலுடன் ஹாஸ்டலின் தலைவர் வரவேற்றார். அவரது மனைவி எப்பொழுதும் போல மண் பொம்மையாக அருகில் அமர்ந்திருந்தாள். சுற்றுலாவுக்கு ஏற்பாடு பண்ணி பணமும் கட்டிவிட்டு வந்துவிட்டேன். வருகிற புதன் அன்று ஹாஸ்டலை காலி பண்ணிக்கொண்டு கிளம்பி விடுவேன். அப்படியா? I am sorry. ஒரு நல்ல ஹாஸ்டல் வாசியை நான் இழக்கப் போகிறேன் என்று வருந்துகிறேன். மூன்று மாத வாடகை பணம் முன்பணமாக கட்டியிருக்கிறேன். இந்த மாதத்திற்கு சேர வேண்டியது போக மீதி இரண்டு மாத பணத்தை திருப்பி தந்துவிட வேண்டும் என்று கேட்கத்தான் வந்தேன். காவேரி முடித்ததும் மனிதன் கோபத்துடன் நிமிர்ந்து அவளை எரிச்சலுடன் பார்த்தார். நீங்கள் அந்த ஹாஸ்டலில் சேர வந்த போது இதன் விதிகள் அடங்கிய ஒரு தாளில் கையெழுத்து போட்டீர்களே, ஞாபகம் இருக்கா? காவேரிக்கு ஒரே திகைப்பு. அதற்கும் அவள் திருப்பி கொடுக்க கேட்கும் முன் பணத்திற்கும் என்ன சம்பந்தம்? தனது கையை கையருகே இருந்ததொரு ஸ்டீல் அலமாரியின் தட்டிலிருந்து ஒரு ஃபைலை தூக்கி மேஜை மீது போட்டார். ஹாஸ்டலில் தங்கும் ஒவ்வொருவருக்கும் நான் உடனடியாக ஒரு ஃபைல் திறந்து விடுவது வழக்கம். அவர்கள் கொடுக்கும் பணம், பாக்கி, வைத்திய செலவு, அதிகப்படியான உணவு வகைகள் சாப்பிட்டதின் பில் எல்லாவற்றையும் பத்திரமாக இதற்குள் வைப்பது வழக்கம். உங்கள் ஃபைலில் நீங்கள் ஆரம்பத்தில் கையெழுத்து போட்ட ஒப்பந்தம் நாள் இருக்கிறது. அதை படித்து பாருங்கள். அதிகாரமான குரலில் அதட்டினார். காவேரி அவசரமாக ஃபைலை திறந்து அந்த தாளை எடுத்து படித்தாள். அவளுக்கு தலை சுற்றியது. குறைந்தபட்சம் ஒரு ஆறு மாதமாவது அந்த ஹாஸ்டலில் தொடர்ந்து தங்குவேன் என்றும், அப்படி அவசரமாக வெளியேற நேரிட்டால் அதற்குண்டான தொகையை கட்டிவிட ஒப்புக்கொள்கிறேன் என்றும் பொடி எழுத்திலே அச்சாகியிருந்த கடைசி வரிகளை அவள் ஏன் அன்று அங்கே வந்த முதல் நாள் சரிவர படிக்கவில்லை? இடம் கிடைத்தால் போதும் என்கிற அவசரத்தில் மாட்டிக்கொண்டிருக்கிறாளே. அப்படின்னா நான் கொடுத்த பணத்தை திருப்பி தரமாட்டீங்கன்னு சொல்றீங்களா? துன்பத்தை விழுங்கி கொண்டு திகிலுடன் கேட்டாள். நீங்க இங்கே வந்து தங்க ஆரம்பித்து ஒன்றரை மாதம் தான் ஆகிறது. மூன்று மாதத்துக்கு தான் முன்பணம் கொடுத்திருக்கிறீங்க. இந்த மாதத்தின் கடைசியில் தான் பில் தயாராகும். இன்னும் இரண்டு மாதத்திற்குள்ளாகவாது நீங்கள் பணத்தை கட்டிவிட்டு தான் இங்கிருந்து போக முடியும். உதட்டை கடித்துக்கொண்டு தன் உணர்ச்சிகளை அடக்கிக் கொள்ள தரையை பார்த்தாள் காவேரி. அப்படியே செய்கிறேன் சார். உங்ககிட்ட நான் கொடுத்த அந்த பிளாஸ்டிக் பையை கொடுங்கள். அதில் என் பாஸ்போர்ட்டும் மற்ற முக்கிய கடிதங்களும் இருக்கும். அதில் என் கழுத்து சங்கிலியையும் ஒரு சிறு தங்க மோதிரத்தையும் வச்சிருக்கிறேன். அவைகளை விற்றாவது உங்கள் கடனை முடிக்க முடியாது. அவள் பரிதாபமாக அவரை பார்த்தாள். உங்களை நம்பி நான் அவைகளை தர முடியாது. உங்கள் அறையிலிருந்து உங்கள் பெட்டியையும் எடுத்து வைக்க ஏற்பாடு செய்துவிட்டேன். முதலில் பணத்தை கொண்டு வந்து கட்டிவிட்டு அவைகளை வாங்கி கொண்டு போகலாம். கடுமையாக கோபமாக பேசினார் சந்திரசேகர். சங்கிலியையும் மோதிரத்தையும் வேண்டுமானால் எடுத்துக்கொள்ளட்டும். பாஸ்போர்ட் இல்லாவிட்டால் அவள் என்ன செய்வாள்? தாமோதரன் சொல்லியிருக்கிறாரே, வெளியூரில் பயணப்படுகிறவர்கள் காசு பணத்தையோ நகையையோ பறி கொடுக்கலாம், அக்கறை இல்லை. ஆனால் பாஸ்போர்ட்டை உயிர் போல பாதுகாக்கணும். உயிர் போன்ற பொருளை சந்திரசேகரனை போல சூழ்ச்சிக்காரனை நம்பி கொடுத்தது எத்தனை தவறு. இப்போது அவள் என்ன செய்வாள்?